anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, நான் சொன்ன வீடு சம்மந்தமான விஷயங்கள். எத்தனை நாள் சார் இப்படியே இருந்துட்டு இருக்கிறது, வீடு எங்களுக்கு பணமெல்லாம் இருக்குது, வீடு கட்ட முடியலையே சார், வீட்டில் இன்ஜினியர் சம்மந்தமான பிரச்சனை இருந்துட்டுருக்கு, இந்த மாதிரி வீடு சம்மந்தமான எல்லா விஷயமும், வீடு சம்மந்தமான அத்தனை விஷயமும் பணம் கொடுத்துட்டேன் கட்டித்தர மாட்டேங்கிறாளேன்னு நிறையா விஷயங்கள் பிரச்சனை இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தீர்வு உங்களுக்கு ரொம்ப பெரிய சாதகமாக இருக்கும். நீங்கள் வெள்ளி கடைக்கு போனேன்னா, இப்போ உதாரணத்துக்கு திருப்பதியிலலாம் போனாலோ குருவாயூர்லாம் போனாலும் இந்த வெள்ளியில் வந்து வீடு வச்சுட்டு இருப்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்டியலில் போடுங்கன்னு சொல்லுவாள், நீங்கள் பார்த்தோன்னா தெரியும். அந்த மாதிரி வீடு வந்து வெள்ளி கடையில் விற்கும். அதை வந்து வாங்கிட்டு வந்துட்டு சில பேர் மாடி வீடாக வேணால் மாடியாக வீடு விற்கும். அந்த மாதிரி வீடாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஒரு சிகப்பு இல்லைன்னா மஞ்சள் பட்டில் அப்படி வச்சு தினந்தோறும் வந்து வாஸ்து புருஷரை நம்பி, செவ்வாய் பகவான் நம்பி, முருகப்பெருமான் நம்பி 2 புஷ்பம் போட்டு தூபம் மட்டும் காமிங்க. அப்படி ஒரு 48 நாள் விடாது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த எடுத்துட்டு போய் அதை விநாயகர் பெருமானுடைய கோயில்லையோ இல்லை இஷ்ட தெய்வ கோயில்லையோ குலதெய்வ கோயில்லையோ உண்டியலில் சாத்திக்கோங்க. ஒரு 48 நாள் இப்படி தொடர்ந்து நீங்கள் வழிபட்டல்னா வீடு சம்பந்தமான விஷயங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்துடும். இது வந்து என்ன அப்படின்னா பிரதம வெள்ளி பிரதமைன்னு சொல்லுவாள். இந்த வெள்ளி பிரதமையை வச்சு பூஜை பண்ணி நம்ம வந்து எந்த காரியத்தை நினச்சி வழிபட்டாலும் அது ஒரு பெரிய சக்ஸஸ் இருக்குது. நான் சொன்னது உங்களுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம். இது பெருசாக ஒன்றும் கிடையாது. ஒரு 150 200 300 பக்கம் அது வரும். அந்த வெள்ளி வீடு சின்னதாக இருக்கும். அது வந்து நிறைய இடங்கள்லாம் கிடைக்கும். அதுவும் நகை கடைகள்லாம் கிடைக்கும். அதை வாங்கி வச்சு ஒரு சிகப்பு இல்லை மஞ்சள் பட்டை வச்சு தினந்தோறும் வாஸ்து புருஷாய நமக, அது மாதிரி செவ்வாய் அங்காரகரை மனசில் நினச்சிக்கணும், குஜனை வந்து மனசில் நினச்சிக்கணும். அடுத்தது பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான மனசில் வேண்டி 2 புஷ்பம் போட்டு தசாங்கம் காமிச்சுண்டு டெய்லி பிரார்த்தனை பண்ணிங்க, எனக்கு வந்து வீடு நல்லபடியாக அமையணும். ஒரு 48 டேஸ் கழிச்சதுக்கப்புறம் அதை கொண்டு போய் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இல்லைன்னா விநாயகர் பெருமானுடைய கோயிலில் உண்டியலில் சாத்திடுங்க. மீதி எந்த கவலையும் பட வேண்டாம். இது நடக்க நடக்கவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிசல்ட் தெரியும். அதுதான் நான் வந்து அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தி கிடச்சிது. இன்றைக்கி அதுக்கு உண்டான அற்புதமான பரிகாரம் சொல்லியிருக்கேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.